இருக்கு. இப்போ இந்த குருஸ்தலத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம் வந்து ஸ்டாக் இருக்குது, சோப்பு ஸ்டாக் இருக்குது. இதில் ஒரு தைலத்தை நம்ம எடுக்க போகிறோம். ஒரு தைலம் எடுங்கய்யா. தமிழையா எடுக்கிறார் எடுக்கிறார் தைல பாட்டில் எடுக்கிறார். காட்டுங்கய்யா மக்களுக்கு, நல்லா காட்டுங்க. பஞ்சபூதத்தை தைலம் எடுக்கிறார். எடுத்துட்டு போங்கய்யா. இன்னைக்கு என்ன உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோன்னா, கொஞ்சம் வேகமாக போங்கய்யா. என்ன காட்ட போகிறோன்னா, நம்மளுடைய தைலத்தை தொடப்பு குச்சி, அதை குச்சியில் தடவி, இப்போ பக்கவாதத்துக்கு தானே நம்ம இதை தயார் பண்ணியிருக்கோம். பக்கவாதம், பல நோய் நொடிகளை, இந்த சொரியாசிஸ், சொரங்கு சொறி, இந்த மாதிரி பிரச்சனைகளை இப்போ தொடப்பு குச்சி எடுத்துட்டார் கையில். போங்கய்யா. இப்போ இதில் அந்த ஹாயில் நம்மளது வந்து தைலத்தை தடவ போகிறார். நம்மளுடைய பஞ்சபூத மூலிகை தைலத்தை வந்து இப்போ இதை இந்த குச்சிக்கு தடவ போகிறார். உங்களுக்கு காட்டி தான் தடவுறார். அந்தார போய் நில்லுங்க. இப்படி பாருங்கய்யா, மக்களை பாருங்க. ஆ பாருங்க, இங்கே பாருங்க, இன்னும் அந்த பக்கம் போயிருங்க. இப்போ ஓப்பன் பண்ணுறாரு நம்மளுடைய தைலத்தை. காட்டுங்க மக்களுக்கு, தைலத்தை காட்டுங்க. ஆ மொல்ல ஓப்பன் பண்ணுங்கய்யா. இப்போ தைலத்தை ஓப்பன் பண்ணிட்டு நம்மளுடைய பஞ்சபூத மூலிகை தைலத்தை இப்போ கையில் எடுக்கிறார். கையில் எடுங்கய்யா, கையில் எடுக்கிறார். ஆ பாட்டில் ஓரமாக வச்சுருங்கய்யா. ஆ இப்போ குச்சியில் அப்படியே அப்ளை பண்ணுங்கய்யா. இப்போ குச்சியில் அப்ளை பண்ணுறாரு, குச்சியில் அப்ளை பண்ணுறாரு. பாருங்க, நல்லா பார்த்துங்க. குச்சியில் அப்ளை பண்ணுகிறார். இப்போ நம்மளுடைய ஆயில், அதாவது முழுக்க முழுக்க பஞ்சபூதம் மூலிகை தைலத்தை வந்து நம்ம குச்சிக்கு அப்ளை பண்ணுகிறார். குச்சி நேராக இருக்குது. இப்போ இந்த குச்சி என்னெல்லாம் ஆகுது அப்படின்றத நல்லா பார்க்கணும் நீங்கள். இப்போ இந்த தைலத்தை தடவைனா இந்த குச்சி என்ன ஆகுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஏன்னா நிறைய மக்களுக்கு இந்த மூலிகையோட பலன் தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த மூலிகை என்ன என்னெல்லாம் செய்யுது அப்படின்றத பாருங்க. ஐயா வந்து குச்சிக்கு தடவிட்டீங்க, போதுங்களா ஐயா? இன்னும் தடவணுமா?
இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் தரணும்.
ஆ தடவுங்க தடவுங்க தடவுங்க.
மூடணும்.
இப்போ குச்சிக்கு தடவிட்டு இருக்கார். இப்போ எதை நோக்கி தடவுறாரு? மேல் நோக்கி தடவுறார். குச்சியோட மேல் நோக்கி தடவுறார். இப்போ இவர் மேல் நோக்கி இந்த மாதிரி தான் ஆளுங்களுக்கும் கை கால் மூட்டு பிரச்சனை, முடக்குவாத பிரச்சனை, பக்கவாத பிரச்சனை, இதெல்லாம் இப்படி தான் தேய்க்கணும். அதாவது அதுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்கோம். குச்சிக்கு இந்த மாதிரி தேய்க்கிறார். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டவ் பற்ற வைக்க போகிறார். என்ன பண்ண போகிறார்? ஸ்டவ்வை பற்ற வைக்க போகிறார். பற்ற வைக்கிறார். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சிட்டார். இப்போ இந்த குச்சி வந்து ஸ்டவ்வில் காட்ட போகிறார். ஸ்டவ்வில் காட்ட போகிறார். நல்லா தெளிவாக காட்டுங்க. தெளிவாக காட்டுறார். காட்ட போகிறாங்க, தெளிவாக காட்டுறாரு. இப்போ இந்த குச்சி நல்லா பக்கமாக மட்டும் காட்டுங்க, பக்கமாக காட்டி வளைங்க. இந்த குச்சி பாருங்க, நம்ம தைலம் தடவுறத எப்படி வேண்டுமானாலும் கை கால் மடங்காது மடங்கும்.
அதாவது முடக்கவாதம் பக்கவாதம் வந்தவங்களுக்கு கை கால் மடக்க முடியாது இல்லையா? இப்போ இந்த ஆயிலை எதுக்கு நாங்கள் காட்டுறோம்னா உடனே இதை மடக்க முடியும். அப்படியே ரோல் பண்ணுறாரு பாருங்க, அப்படியே இப்போ காட்டுவார் பாருங்க, அப்படியே ரோலிங் பண்ணுறாரு. அது வந்து நீங்கள் நார்மலாக இல்லை, அப்படியே வளைவாக நின்றுக்கும் நின்றுக்கும். அப்படியே கீழ்கொம்பையும் காட்டுங்க, இன்னும் இன்னும் நல்லா காட்டுங்க. இப்போ இதை பாருங்க, இன்னும் காட்டுங்க, இதெல்லாம் வளைச்சி காட்டுங்க. ம் இப்போ இது என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய தைலத்தை தடவுற குச்சி பெண்டு பெண்டாக ஆயிடுது. அப்போ இந்த மாதிரி பெண்டாக இருக்கிறதும் காட்டுங்க, நெருப்பில் காட்டுங்க. இந்த மாதிரி எப்பேற்பட்ட கை கால் முடக்கம், நீட்ட முடியல மடக்க முடியலன்றது பொறுமையாக காட்டுங்கய்யா, பொறுமையாக காட்டுங்க, பொறுமையாக காட்டி மடக்குங்க, அவ்வளோதான். மடக்குங்க மடக்குங்க. இப்போ இது எப்படி ரோலிங் ஆகுது, எப்படி மடங்குதுன்னு பாருங்க. இவர் கொஞ்சம் டாக்டராக இருந்ததுனால இதெல்லாம் இவருக்கு கொஞ்சம் பயப்படுறாரு நெருப்பில். இவர் பாருங்க அப்படியே ரோலிங் பண்ணுறாரு பாருங்க, அப்படியே சுத்தமாக மடங்கி ஓ வடிவத்தில் வந்துடுது பாருங்க குச்சி. ம் போதும், காட்டுங்க. இப்போ இதை கீழே வச்சிருங்க. இங்கே பாருங்க, இன்னும் மடங்கும். அப்போ என்ன தெரியுது இதில்? இந்த பஞ்சபூத தைலத்தை ஆஃப் பண்ணாதீங்க சாமி. பஞ்சபூத தைலத்தை நம்ம பயன்படுத்தும் போது எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும், இங்கே பாருங்க குச்சி எப்படி ஆயிடுச்சு. அப்ப எந்த விதமான கை கால் முடக்கவாதம் பக்கவாதம் இருந்தாலும் இந்த மாதிரி வளைக்க முடியாதும் வளைக்க முடியும். இப்ப இதே குச்சியை மீண்டும் நேர் பண்ண போறார். அதே நெருப்புல காட்டி நேர் பண்ணுங்கய்யா. இங்க பாருங்க, அது தைலம் தேய்ங்க கையில் இருக்கிறத. இங்க பாருங்க, தைலத்தை தேய்க்கிறாரு. இப்ப அதை நெருப்புல காட்ட போறாரு. காட்டுங்கய்யா, அவ்வளவுதான். இது வந்து ஏன் நம்ம நெருப்புல காட்டுறோம் அப்படின்னா, மனிதனுடைய உடம்புல தைலம் தேய்ச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா சூடு ஏறிடும். ஆனா குச்சி வந்து இது இறந்து போன குச்சி இல்லையா, அதனால அந்த சூடு வராது. இப்போ அதுக்காக தான் அந்த நம்ம அனலை காட்டணும். இப்போ பாருங்க, குச்சி நேராயிடுச்சு. நேராக காட்டுங்க என் மக்களுக்கு, எல்லா குச்சியும் நேராக காட்டுங்க, எல்லாமே நேராக காட்டுங்க. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்திலேயே உருவாக்கப்பட்ட ஆயில். பாருங்க, இப்போ எப்படி அவர் குச்சி எடுத்துன்னு வந்தாரோ அப்படியே ஆகிப்போச்சு. அவர் எப்படி குச்சி எடுத்துன்னு வந்தாரோ அப்படியே ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதுதான் மகிமை. இங்கே பாருங்க, அப்படியே ரோலிங் ஆகுது பாருங்க, அப்படியே ரோலிங் ஆகுதா, அப்படியே ரோலிங் ஆகுது. அப்படி எப்படி வச்சாலும் அப்படியே ரோலிங் ஆகுது, அப்படியே ரோலிங் ஆகுது பாருங்க, அப்படியே அப்படியே மடங்குது, உடையில அப்படியே மடங்குது பாருங்க. இதுல ஒரு அதிசயம், ஆச்சரியம். இங்க பாருங்க, அப்படியே அப்படியே மடங்குது, அப்படியே மடங்குது, அப்படியே மடங்கிருச்சு, திரும்ப பெண்ட் ஆயிடுது. அப்போ நம்மளுடைய ஓம் ஸ்ரீ ஆஃப் பண்ணிருங்கய்யா. நம்மளுடைய பஞ்சபூத ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் உருவாக்கப்பட்ட பஞ்சபூதம் மூலிகை தைலம் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது, எல்லோருடைய வீட்லேயும் இருக்க வேண்டியது. இங்கே பாருங்க என்ன சொல்லுது, எப்பே அனைத்து விதமான உடல் வலிகளுக்கும் தோல் சம்மந்தப்பட்ட அரிப்பு, அலர்ஜி, சொரியாசிரங்கு, சொரிசிரங்கு, வண்டுக்கடி, சொரியாசிஸ் மற்றும் எலும்பு மூட்டு மற்றும் ஜவ்வு தேய்மானம் தேய்மானங்களுக்கும் சதைப்பிடிப்பு, வாத நோய், பாத வெடிப்பு, குதிகால் வலிக்கும், தீ காயங்கள், சர்க்கரை புண், மேலும் நாற்பதுக்கும் மேற்பட்ட வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய முப்பத்தி ஏழு வகையான மகா காட்டு மூலிகைகளை கொண்டு சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்டது தான் பஞ்சபூத மூலிகை தைலம். இது முழுக்க முழுக்க தவசித்தர் ஹெர்பல்ஸ் கோ ஆண்டிப்பட்டியில் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் தயார் பண்ணுறோம். முழுக்க முழுக்க இது எல்லாருடைய வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொருள். சரியா? இந்த பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமாக நம்மளே இங்கே தயார் பண்ணி எல்லா வகையான வெற்றிகளையும் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம எல்லா மூலிகைகளை மூட்டை கட்டி வச்சுட்டு அதை நடத்தி வரோம். குருவே சரணம். அனைவரும் வாங்கி எல்லோரும் பயனடைங்க. குருவே சரணம். ஒரு குச்சி வளையுது அப்படின்னா அப்போ அது எவ்வளோ மூலிகை வேலை செய்யும்? அந்த மூலிகைகள் வேலை செய்யுது அப்படின்னா ஒரு குச்சி, செத்து போன குச்சி, அதாவது உயிரோட்டம் உள்ள மரத்துலேருந்து பறிக்கப்பட்ட குச்சி வளையுது அப்படின்னா அப்போ அதுக்கு எவ்வளோ இந்த மருந்து வேலை செய்யும்னு பாருங்க, மூலிகை. அதனால் குருவே சரணம். அனைவரும் வாங்குவீர். கடவுளுடைய அனுகிரகம், சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவீர். சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவீர். எல்லா நலனும் பெற்று உடல் ஆரோக்கியத்தோடு இருங்கய்யா. உடல் ஓரம் அன்னைக்கு சொன்னேன், உடல் ஆரோக்கியம் பெற்று தீர்க்க ஆயுளோடு மன நிம்மதியோடு வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.